வணக்கம். நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயமா இருக்கட்டும், அந்த விஷயத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ உள்ள ஒரு ஆள் பேசுகிறான், ஒத்துக்கிறீங்களா? ஷாப்பிங் பண்ண போங்க, அல்லது ஒரு கல்யாணத்துக்கு போங்க, அல்லது ஒரு ஜாமானம் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணுறதை நினச்சிக்கோங்க, அல்லது ஒரு லேண்டு வாங்கணும், ஏதாவது ஒன்று வரும்போது அந்த ஒரே ஒரு இஷ்யூக்கு ரெண்டு பரிமாணம் வரும். இன்னொன்று உள்ள ஒருத்தன் சொல்லுவான், இது வேணாண்டா, இது சரிடா, இது வேணாம்னு சொல்லுவான். அது மாதிரி இந்த கொஞ்ச நாளாக ஒரு கான்செப்ட், என்ன கான்செப்ட்டு? Cheap and best. ரொம்ப சீப்பாக இருக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும், அல்லது பெஸ்ட்டாக இருக்கிறது தான் சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னதை வச்சுக்கிட்டு குழப்பம் எனக்கு உள்ள போராட்டம் நடந்து ஒரு தெளிவு கிடைச்சது. சீப்பு நல்லதா பெஸ்ட் நல்லதா, சீப்பு பெஸ்ட்டாக முடியுமா பெஸ்ட் சீப்பாக முடியுமா அப்படின்றத இப்போ புரிஞ்சுக்கிட்ட பின்னால் நம்ம இதை வந்து மக்கள் நலனுக்காக ஒரு பட்டிமன்றம் அப்படின்ற முறையில் சொல்கிறதுக்கு உள்ள உள்ள பட்டிமன்றம் வெளியே வருது. இப்போ என்கிட்ட இந்த விஷயத்தை வந்து பேசுறதுக்கு இந்த பக்கம் சீப் தான் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் உகந்தது, சீப்பாக இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பேசுகிறதுக்காக ஒரு சுபாஷ் வந்திருக்காரு. இந்த பக்கம் அதெல்லாம் இல்லைங்க, சீப் எப்படி பெஸ்ட்டாக முடியும், பெஸ்ட்டு பெஸ்ட்டு தான், பெஸ்ட்டு சீப்பாக முடியாதுன்னு பேசுகிறதுக்கு ஒரு சந்திரன் இருக்கார் அந்த பக்கம். இந்த ரெண்டு பேர் பேசுகிற விஷயங்களை கேட்டு ஒரு தீர்மானம் எடுப்போம். இப்போ ரெண்டு பேர் பேச்சுலையும் நியாயம் இருக்க மாதிரி இருக்கும். இதில் எது சரியான நியாயம், எது சமுதாயத்துக்கு உகந்த நியாயம், எது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது, எது ஆரோக்கியகரமான நியாயம்ன்றதை வச்சு தீர்மானம் பண்ணி ஒரு முடிவு கொடுப்போம். அந்த முடிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலைனாலும் அதை பற்றி திங்க் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்கள். எப்படி உங்கள் வாழ்க்கை அணுகுமுறையை மாற்ற முடியுமா, மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துட்டு முடிவெடுத்து, முடிவு நல்லா இருந்தால் நண்பர்கள் சொல்லுங்கள், முடிவு நல்லா இல்லை எனக்கு சொல்லுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதில் யாருக்கும் லாப நஷ்டம் கிடையாது. ஒரு கருத்தை வந்து 2-3 டைமென்ஷனில் பார்க்குறோம், அவ்வளோதான். அது மாதிரி பார்க்க முடியும்னா நீங்கள் எதிர்காலத்தில் நான் செய்கிறது மாத்திரம் சரி, இல்லை இல்லை, இன்னும் ரெண்டு பேரும் அபிப்பிராயத்தை கேட்போமே. அதனால் ஒரு மைண்டு சிங்கிள் அபிப்பிராயத்தை சொல்லும், ரெண்டு மைண்டு மூணு அபிப்பிராயம் சொல்லும், மூணு மைண்டு நாலு அபிப்பிராயம் சொல்லும். அதனால் நிறைய அபிப்பிராயம் வந்த பின்னால் தீர்மானம் எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம விவாதத்துக்கு போவோம். முதல்ல சுபாஷை வந்து பேச சொல்லுவோம். என்ன சொல்ல சொன்னாரோ, சீப் அண்ட் பெஸ்ட்டை பற்றி அவர் பேச போகிறாரு. கேட்போமா? ரெடியா? வணக்கம் ஐயா. இப்போ இந்த பட்டிமன்றத்தில் நான் பேச போகிற முக்கியமான சப்ஜெக்டு, என்னுடைய வாழ்க்கையில் பங்கெடுத்த சப்ஜெக்ட் என்னென்னா, சீப் தான் பெஸ்ட்டுங்க. எப்படின்னு கேட்பீங்க. நான் வேலை பார்க்குற வேலை, எனக்கு வர்ற வருமானத்தில் எங்கே பெஸ்ட்டுக்கு போவேன்? சீப்பு பெஸ்ட்டுன்றது வந்து ஸ்லோகன் மாத்திரம் கிடையாதுங்க, உண்மை அது. ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் கேட்குமே, யாரும் மறுக்க முடியாத ஒரே ஒரு பாயிண்ட், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, நல்லா கேளுங்க. காலையில் சுவாசம் காற்று இழுக்கிறீங்களே, அது சீப் தானே, எல்லாத்துக்கும் கிடைக்குதுல்ல, அதெல்லாம் வாழ முடியுமா? இது ஒரு பாயிண்ட் போதுங்க. காலையில் காற்று சீப்பு, அதுதான் பெஸ்ட்டு, அதெல்லாம் வாழ முடியாது. அப்போ சீப் பெஸ்ட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்றைக்கி கடையில் போய் ஒரு பிரியாணி சாப்பிட்ணுன்னு வச்சுங்களேன். ஒரு பிரியாணி நல்ல கடையில், ஒரு தராதரமுள்ள கடை வச்சுங்களேன், அங்கே போய் சாப்பிட்னா 350 ரூபா 400 ரூபா கொடுக்கணுங்க பிரியாணி. ரைட்? எதுக்கு 350 40 ஏன் கணக்கு போகிறாங்க எப்படி தோணுதுன்னா, அவன் கடையோட ஜோடனை, லைட்டு, அங்கே வேலை பார்க்குற ஆளுக, அது இல்லாமல் நிறையா பொய்களை சொல்லி, நான் வெளிநாட்டு கோழி வாங்கிட்டு வந்தேன், தராதர கோழி வாங்கிட்டு வந்தேன், அந்த கோழி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி பொய் சொல்லி ஏதோ சொல்லி விலையை ஏற்றி வச்சிடறேன். நம்ம ஆளுங்களும் போய் ஆஹா அந்த கடையில் சாப்பிட்டேன்ப்பா 400 ரூபா பிரியாணி அப்படின்னு சொல்கிறதா ஒரு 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 ஹோதாகி போச்சுங்க. வெளியே விற்கிறான்ல, அவன் 100 ரூபாய்க்கு விற்கிற பிரியாணி, அதே கோழி தானே, அதே ரைஸ் தானே. அவன் ஏன் சீப்பாக வைக்கிறான்னா, அவனுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் கிடையாதுங்க, ஷோ கிடையாதுங்க, லைட்டிங் கிடையாதுங்க, அங்கே ஷெஃப்னு சொல்லி ஒரு வெயிட்டு ஒல்ல சட்டையை மாட்டிக்கிட்டு பண்ணுறான், அதெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணுறான் அவன். அவனும் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. என்ன குறவு அதில்? அதனால் இன்றைக்கி வாழ்க்கை தராதரத்தில் நான் சம்பாதிக்கிற சாப்பாட்டில் பெரிய ஹோட்டலில் போய் பெரிய சாப்பாடு பெரிய உணவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு காசை கொட்டுறதுக்கு பதிலாக அதே உணவை நல்லா பண்ணி கொடுத்தான்னா யார் பண்ணி கொடுக்குறான்லங்க, அவன்கிட்ட போய் இது சீப்பு நல்லான்னு சொல்ல முடியுமா? எத்தனை பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க ரோட்டில், எத்தனை ரோட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, செத்தா போயிட்டா சொல்லுங்கள். சீப்பு பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களே, அதே பெஸ்ட்டு. காடைக்கறியாக இருக்கட்டும், கோழிக்கறியாக இருக்கட்டும், நாட்டுக்கறியாக இருக்கட்டும், ஆடுக்கறியாக இருக்கட்டும், எது வேணாலும். நான் எச்சி ஊறுது வாயில், எச்சி முழுங்குற பாருங்க, அவ்வளோ அருமையாக பண்ணுறேன். அதை விட்டுட்டு நீங்கள் என்னமோ பெருசாக சீப்பு பெஸ்ட்டாக இருக்க முடியாதுன்னு. சீப் தாங்க பெஸ்ட்டுங்க. என்ன எத்தனை உதாரணம் சொன்ன கேளுங்க, சொல்கிறேன் ஐயா, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. தம்பி நீங்களும் கேளுங்க. விஷயம் என்னன்னா, உங்கள் மைண்டில் பெஸ்ட்டுன்றது வந்து ஆர்ப்பாட்டமான இருந்தது, அதுதான் ஆரோக்கியகரமான இருக்குது அப்படின்னா ஃபைவ் ஸ்டாரில் சாப்பிட்றவனும் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ற நோய் வரலையா? நாங்கள் அதை சாப்பிட்டா நோய் வருமா? ரோட்டில் சாப்பிட்டாதே நோய் வருமா? என்ன சொல்கிறீங்க? எங்கள் ஆதாரம் சொல்லுங்க பார்ப்போம். அதனால் எங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் 100 ரூபா பிரியாணி அல்லது இன்னும் சீப்பாக கிடைக்கிற பிரியாணி சாப்பிடுவோங்க. நல்லா தான் இருக்கும் பாருங்கள், நல்லா இல்லையா உடம்பு, ஆரோக்கியம் இல்லையா நான்? அதனால் இந்த காலத்தில் இன்றைக்கி இருக்க வருமானத்தில் குழந்தை குட்டிகளை பார்த்துக்கிட்டு நல்ல சாப்பாடு நான் வெஜிடேரியன் சாப்பிடணும்னா இந்த பெரிய ஹோட்டலில் சாப்பிட முடியாதுங்க. அங்கே போனால் எங்கள் மாத சம்பளத்தில் பாதி போயிடும். அதனால் ரோட்டில் கிடைக்கிற சாப்பாடு சீப் தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்டிங்களே ஐயா, நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி என்னன்னு சொல்லட்டும், ஆனால் நல்ல தீர்ப்பு வழங்கணும். ஏன்னா நீங்கள் பெஸ்ட்டு தான் சொல்லி சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா 90% ஆளுங்க பாவப்பட்டவங்க, கஷ்டப்படுறவங்க. அதனால் அவங்களுடைய தராத தகுந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறதுக்கு வருமானம் இல்லாத என்ன பண்ணுவேன்? அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல தீர்ப்பு வழங்கணும். என்னங்கய்யா? வணக்கம். சுபாஷ் சீப்பை பற்றி பேசினார், அது நியாயம் தோணுது. ஓகேங்க. இப்போ பெஸ்ட்டை பற்றி சந்திரன் பேச போகிறாரு, அதையும் கேட்போமே. ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்கு. என்னுடைய கருத்தை சொல்கிறேன். என்னுடைய பதிவில் நான் முக்கியமாக ஆழமாக சொல்ல போகிற முக்கியமான விஷயம், எந்த மலிவான விஷயங்களும் நல்லதாக இருக்கவே முடியாது. தம்பி ஒரு அருமையான கருத்தை சொன்னார். என்னது? சீப் அண்ட் பெஸ்ட்டில் காற்று சீப்பாக தானே இருக்குங்க, காசு கொடுக்காம வாங்குறவங்க, அது பெஸ்ட் இல்லையா? அந்த காற்றுலாம் பிழைக்க முடியாதுன்னு சொன்னார். பாயிண்ட் நல்லா இருக்குது. ஆனால் இந்த காற்று சீப் இல்லை, உங்களுக்காக இந்த சமுதாயத்துக்காக எங்கேயோ யாரோ நட்டு வச்ச அதுக்கு நீங்கள் காசு கொடுக்காம சூசிக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷப்படுறீங்க. அது சீப் கிடையாதுங்க, அது பெஸ்ட்டுங்க. ஒரு நாள் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதே சமுதாயம் ஒரு நாளைக்கு சுவாசிக்கிற காற்றுக்கு காசு கொடுக்க வேண்டியது வரும். அதான் உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறாரு, நல்ல பிரியாணி அது கோழியாக இருக்கலாம், ஆட்டு இறைச்சியாக இருக்கலாம், ஃபிஷ் பிரியாணி இருக்கலாம், காஸ்ட்லி. ஏன் காஸ்ட்லினா அவன் பண்ணுற ஆர்ப்பாட்டங்கள், light, show, table, manager, chef, இந்த காஸ்டெல்லாம் சேர்த்து நம்ம தலையில் கட்டுறாங்க. அதே பிரியாணி தான் வெளியே விற்கிறாங்க, அதே கோழி தான், அதே எண்ணெய் தான். அவனுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இல்லாதனால சீப்பாக விற்கிறான்னு சொன்னது தவறு, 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 முழுமையான தவறுங்கய்யா. பாருங்கள் என்னன்னு கேளுங்க. நல்ல கோழியோட விலை, நல்ல பிரியாணி ரைஸோட விலை, நல்ல மசாலாவோட விலை, நல்ல எண்ணெயோட விலை வந்து சீப்பாக இருக்காது. எந்த கோழியை போடுறான்னு தெரியுமா உங்களுக்கு? சாக போகுது, அது செத்து போச்சு. பேர்டு ஃபுல்லுலையோ அல்லது வயசானதுனாலையோ அது மாதிரி செத்த கோழியை அவன் கிலோ 50க்கும் 60க்கும் விற்கிறான். இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது நம்ம மைண்டில் இந்த இறைச்சி, அது கோழியோ ஆடோ எதுவாக இருக்கட்டும், 100 டிகிரிக்கு மேலே சமைச்சோம்னா அதனுடைய கிருமிகள்லாம் செத்து போயிடும் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அது உண்மையும் கூட தான். ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, சில பாக்டீரியாக்கள் 100 டிகிரியை தாண்டி கூட சாகாமல் இருக்குமா. அது மாதிரி வாய்ப்புகள் இறந்து போன கோழிகள்லையோ இறந்து போன ஆட்டிறைச்சியிலோ இதில் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை ஒரு காரணம் காமிச்சுக்கிட்டு சீப்பான பிரியாணியோ சீப்பான சாப்பாடை சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறது ஒரு உத்தமமான விஷயம். இது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது, இந்த பேர்டு ஃப்ளூக்காக வேண்டி என்னது சிக்கனுங்களை இன்ஜெக்ஷன் போடுறாங்க. தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவங்க ஒரு கோழிக்கு இன்ஜெக்ஷன் போடலைன்னா 100 இல்லை 1000 லட்சம் கோழி உதவி செத்து போயிடும். அதனால் தடுக்கிறதுக்காக வேண்டி இன்ஜெக்ஷன் போடுறது நல்லதுதான், வேக்சினேஷன். ஆனால் என்ன நடக்குது, வேக்சினேஷன் போடப்பட்ட அந்த கோழி இறந்து போன பின்னால் சாப்பிட்ற சீப்பான சாப்பாட்டில் ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யாமல் போகிறத வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது காய்ச்சல் வந்தால் ஆன்டிபயோட்டிக் போட்டுக்கிறோம், காய்ச்சல் நின்று போயும்ல. இந்த பேர்டு ஃப்ளூ வரக்கூடிய கிருமிகள்னால உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போய் ஐயோ பயங்கரமான நோயாக மாறிடுறது. அதாவது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், எவ்வளவு நம்ம அஞ்ஞானத்தில் இருக்கிறவங்க நல்ல உயிருள்ள கோழி 50 ரூபா கொடுப்பாங்க யாராவது? அவன் 50 ரூபா கோழி பிரியாணியை வாங்கி 500 விற்பானா? விற்க மாட்டான். அது ரெண்டாவது, இதுக்கெல்லாம் மேல் ஒன்று இருக்குங்க. எனது எண்ணெய், எந்த எண்ணெய்னு தெரியுமா உங்களுக்கு?
பெரிய ஹோட்டல்களில் ஒரு முறை உபயோகித்து இனி உபயோகிக்கக்கூடாதுன்னு இருக்கிறதுனால அந்த எண்ணெயை விற்கிறாங்க. அந்த எண்ணெய் வெளியே வாங்கிட்டு வந்து நல்லா கேட்கணும். அந்த எண்ணெயில் பக்கோடா, அந்த எண்ணெயில் பஜ்ஜி, அந்த எண்ணெயில் சிக்கனு மட்டனு ஃப்ரை எல்லாம் பண்ணி நல்ல எண்ணெய், அதாவது ஒரு முறை உபயோகிச்சுட்டு இன்னும் உபயோகிக்கக்கூடாத எண்ணெயை ஒரு 4 நாளைக்கு யூஸ் பண்ணி கண்ணங்கரேன்னு கருப்பாக இருக்கும். ஏன் கருப்பாகனா ஆக்சிடேஷன் ஆகிடுது, அதில் வெந்து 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 கெட்டு போயிடுது. அந்த எண்ணெய் வேலைக்கு வராதுங்க, விஷங்க அது. அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி இந்த மசாலாவில் இறங்குன அந்த எண்ணெயில் பிரியாணி பண்ணுறான். உனக்கு எப்படி 100 ரூபா பிரியாணி கொடுக்க முடியும்? அந்த எண்ணெயை போட்டு நல்லா என்ன டேஸ்ட்டுப்பா, அது பக்கோடா டேஸ்ட்டு வருது, சிக்கன் டேஸ்ட்டு வருது, மட்டன் டேஸ்ட் நல்லா சாப்பிட்றீங்க. இப்போ இந்த சீப் பிரியாணி சாப்பிட்டு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இப்போ ஒன்றும் செய்யாத உடம்பு ஐயா, ஒன்றும் செய்யாது இப்போ. ஆனால் ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டி வரும். இது சம்மந்தமாக கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு அதையும் கேட்டு பாருங்க. அவங்க சொல்கிற 100% உண்மை. குவாலிட்டியான சாப்பாடு சாப்பிடலைன்னா நீங்கள் இன்னைக்கு இல்லை நாளைக்கு எங்கிட்ட வந்து தான் ஆகணும்னு சொல்கிறாங்க அவங்க. தரக்குறவு உள்ள சாப்பாட்டை, சீப்பான சாப்பாட்டை சாப்பிட்றதுனால பாருங்கள், வரிசையாக கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சொல்கிறாங்க இது மாதிரி நோய்கள்லாம் வருதா, 1 2 3 4 5ன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாருங்களேன், இது நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் யூடியூப்பில் செக் பண்ணிக்கோங்க, டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்கள். இன்னும் ஒரு டைமென்ஷன் அதையும் பார்ப்போம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் நம்ம ஆளுகளுக்கெல்லாம் போட்டால் உடனே ஜும்முன்னு ஏறணும். 15 நிமிஷத்தில் அப்படியே ஒரு ஆள் 2 ஆள் ஆகணும். ஏன் இந்த சீப்பாக விற்கிற ஆல்கஹாலில் என்ன சேர்க்குறான்றதை யூடியூப்பில் பாருங்கள். இது பெரிய விளக்கம் சொல்ல முடியாது. இந்த சீப்பாக இருக்கிறது தலையில் உடனே ஏறுறது வந்து ஆபத்தானது. அப்போ என்னங்க பண்ணுறது? என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நல்ல தராதரம் உள்ள உணவு, தராதரம் உள்ள இதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் உங்கள் தராதரத்தை கொஞ்சம் மேலே ஏற்றிக்குங்க, கொஞ்சம் கூட சம்பாதிங்க. அல்லது மாதத்தில் 4 தடவை பிரியாணி சாப்பிட்றதுக்கு பதிலா 2 தடவை சாப்பிடுங்க. வாரத்தில் இது போடுறதுக்கு பதிலாக மாதத்துக்கு 2 தடவை போடுங்க. இப்போ நான் போட வேணாம்னு சொன்னால் கேட்பீங்களா நீங்கள்? குவாலிட்டியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு 2 வழி. ஒன்று, அனாவசியமான செலவை நிறுத்திக்கிட்டு அடிக்கடி சாப்பிட்றதுக்கு பதிலாக குறைவாக சாப்பிடுங்க. அல்லது தராதரமான சாப்பாடு சாப்பிடணும்னா வருமானத்தை பெருக்கிங்க. இது தவிர ஒரு வழி இல்லைங்க. அதனால் இன்றைய பொழுதில் என்றைக்கும் சொல்கிறேன், குவாலிட்டிக்கு என்றைக்குமே நல்ல விலை கொடுத்து தான் ஆகணும். அதுதான் உண்மையும் சத்தியம் கூட. அதனால் சீப் அண்ட் பெஸ்ட்னு சொல்லி மாய மதத்தில் விழுந்து தன்னையும் தன்னை சார்ந்தவன் எல்லாத்தையும் கெடுக்காமல் இந்த சமுதாயம் நல்லாகணும்னு சொன்னால் நம்ம எல்லாரும் சேர்ந்து குவாலிட்டியான சாப்பாடு, குவாலிட்டியான வாழ்க்கை, சாப்பாட்டில் மாத்திரம் கிடையாது, உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், ஆரோக்கியகரமான வாழ்க்கை வாழணும்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இந்த உடம்பை கொண்டு போய் டாக்டர் கொடுக்க வேண்டி வரும். அதனால் ஆரோக்கியகரமான வாழ்க்கைக்கு சீப் வேலை செய்யாது.
ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பெஸ்ட்டாக வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நல்ல தீர்ப்பு வழங்கணும் ஐயா, வழங்குவீங்க. அதுதான் நல்லது கூட சமுதாயத்துக்கு சொல்லிட்டு நன்றி, வணக்கம். தம்பி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பாருங்கள் ஐயா. உங்கள் எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. ரெண்டு பேருடைய விவாதத்தை கேட்டீங்க, நானும் கேட்டேன். ரெண்டு பேர் தரப்புலையும் நியாயம் தோணுது, இதுவும் நல்லா தான் தோணுது, அதுவும் நல்லா தான் தோணுது. ஆனாலும் இங்கே ஒரு தீர்ப்பு சொல்லணும். தீர்ப்பு ஏன் சொல்லணும்? உங்களுக்கு வழிகாட்டணும். ஏன் வழிகாட்டணும்? உங்களுக்கு ரெண்டுமே நல்லா தோண பின்னால் எது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. என்னுடைய அபிப்பிராயம் என்னது? என்னுடைய அபிப்பிராயத்தில் சீப்பாக இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கவே முடியாதுங்க. பெஸ்ட்டாக இருக்கிறது சீப்பாக இருக்கவே முடியாது. இது வந்து உலக உண்மை. அது எதுக்கும் பொருத்தமாக இருக்கும். இல்வாழ்க்கையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எங்கேயுமே இது பொருத்தமாக இருக்கிறது. எப்படின்னா, நல்ல அருமையான பொருள் உள்ள, ஞானமுள்ள, விஷயமுள்ள எல்லா விஷயங்களுமே சீப்பாக கிடைக்கிறது கஷ்டம். சீப்பாக கிடைக்கிற எல்லா விஷயமே, மலிவாக கிடைக்கிற எல்லா விஷயமே நிறையா கிடைக்கும், குவாலிட்டி இருக்காது அதில். அதனால் அலசி பார்த்த பின்னால் நம்ம வந்து வாழ்க்கையில் பெஸ்ட்டாக இருக்கிறத யூஸ் பண்ணணும். அதுக்கு பொருளாதாரம் இல்லைன்னா பொருளாதாரத்தை பெருக்கிக்கிறணும். குவாலிட்டி வேணும்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க, குவாலிட்டி வேணாம்னா அது சீப்பாக இருக்குங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்கே எப்போ எப்படி அணுகுமுறையை மாற்றிக்கிட்டு நல்ல பொருள்களையும் ஆரோக்கியமான விஷயங்களையும் மாத்திரமே உங்கள் வாழ்க்கைக்கு உகந்ததாக மாற்றிக்கிறணும்னு சொல்லி நான் சொல்கிறேன். Best is the best. Cheap never can be best. Best never can be cheap. நன்றி, வணக்கம். ரொம்ப நன்றி.
என்னமோ நன்றி.
எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.